நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த 2025ல லான்ச் ஆயிருக்கிற 160cc செக்மெண்ட்குள்ள இருக்கிற தரமான street fighters MT-15 and Duke 160 இந்த ரெண்டு பைக்குங்களுடைய looks, engine, power, performance, technology, features, mileage, price, safety இதை எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா கம்பேர் பண்ணி பார்க்க போறோங்க. இந்த வீடியோவோட எண்டிங்ல இந்த ரெண்டு பைக்ல எது வந்து பெஸ்டான பைக்கு, நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற பைக் எது, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான பைக் எது அப்படிங்கறக்கான ஒரு விளக்கம் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு புரியாம போறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்குங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம வண்டியோடைய லுக்ஸ்ல இருந்து போலாங்க. இந்த MT-15ல வந்து பாத்தீங்கன்னா பழைய MT-15 எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு லுக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து புதுசா ஒரு 7 விதமான கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மித்தபடி பழைய MT-15க்கும் புது MT-15க்கும் பெரிய அளவுல லுக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் கிடையாது. இதுவே Duke 160ஓட லுக் நம்ம பார்த்தோம்னாங்க, Duke 200 look எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு லுக்ல தான் வந்து பாத்தீங்கன்னா Duke 160 கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இன்ஜினுக்கு மேல ஒரு சின்ன ஒரு ஓட்டமா இருக்கிறது, சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனா அதெல்லாமே வந்து பார்வைக்கு பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தை கொடுக்காதுங்க. Duke 160ஐயும் 200ஐயும் நீங்க பக்கத்து பக்கத்துல நிப்பாட்டி வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பைக்கோட லுக்கும் வந்து சேம் ஒரே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ லுக் வைஸ் பார்க்கும்போது ரெண்டு பைக்கோட லுக்குமே நல்லா தான் இருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்கு MT-15ஓட லுக் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு டியூக்கோட லுக் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு ரெண்டு பைக்கோட லுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். உங்களுக்கு எந்த பைக்கோட லுக் வந்து ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இன்ஜின் கிட்ட வந்துருவாங்க. இந்த இன்ஜின்னு பார்க்கும்போது MT-15 இன்ஜினை பத்தி ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Liquid cooled engine 155cc and பவர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 18.4 PS பவரும் டார்க்னு வந்து பார்த்தீங்கன்னா 14.1 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுவே Duke 160ல பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல்டு இன்ஜின் 164.2cc இன்ஜினும் அண்ட் பவர்னு பார்த்தீங்கன்னா 18.74 bhp பவரும் டார்க்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 15.5 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. MT-15 விட அதிக பவர் இருக்கிற பைக்னா அது Duke 160 தாங்க. ஆனா பெர்ஃபார்மன்ஸ்ல கிங் யாருன்னு கேட்டீங்கன்னா MT-15 தாங்க. நீங்க நினைக்கலாம் MT-15 விட டியூக்ல அதிகமான சிசியும் அதிகமான பவரும் அதிகமான டார்க்கும் தான் இருக்கு, அப்ப எதனால MT-15 பெர்ஃபார்மன்ஸ்ல கிங்குன்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு 3 காரணங்கள் நான் சொல்றேங்க. முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா MT-15 விட Duke 160ல ஒரு 7 கிலோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா Duke 200ல இருக்கிற செயின் ஸ்பாக்கெட் சைஸை விட Duke 160ல ஒரு பெரிய ஸ்பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பெரிய ஸ்பாக்கெட்டுக்கும் சின்ன ஸ்பாக்கெட்டுக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா ஸ்பாக்கெட் சின்ன சைஸா இருந்துச்சு அப்படின்னா டாப் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகும். இதுவே பெரிய ஸ்பாக்கெட் இருந்துச்சுன்னா டார்க் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க. இதை வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்க MT-15ஐயும் R15ஐயும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். MT-15ல 52 டீத் இருக்கும், சரிங்களா? அதனால அது வந்து இனிஷியல் நல்லா இருக்கும், டாப் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக போகும். இதுவே நீங்க R15 எடுத்துக்கிட்டீங்கன்னா 48 டீத் தான் இருக்கும், இனிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும், ஆனால் டாப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே போகுங்க.
அதே மாதிரி தான் டியூக் 200ல இருக்கிற ஸ்ப்ராக்கெட் சைஸை விட டியூக் 160ல கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா MT15ல வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன காரணங்கள்னால MT15 விட டியூக் 160 பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக டியூக் 160 வந்து நம்ம குறைச்ச எடை போட்டுறக்கூடாதுங்க. MT15ல இருக்கிற ஃபியூச்சர்ஸை விட டியூக்ல வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. அடுத்ததான் நம்ம சேஃப்டி பார்க்கலாங்க. சேஃப்டிக்கு தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக கொடுத்துருக்கணும். இந்த சேஃப்டியில பெஸ்ட்டான பைக் MT15 டியூக்கான்னு கேட்டிங்கன்னா கண்ணு மூடிட்டு சொல்லலாம் டியூக் 160 தாங்க. என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா MTல எப்படி இந்த Yamaha இன்ஜின்னா நல்ல குவாலிட்டியான இன்ஜினா இருக்கும், நல்ல ரிலேபிளான இன்ஜினா இருக்கும்னு சொல்றாங்களோ அதே மாதிரி KTMல பிரேக்கிங் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. MT15 இந்த R15 compare பண்ணும்போது KTMோட பிரேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும். அண்ட் அதுவும் இல்லாம டிஸ்பிளேட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா MT15 விட டியூக் 160ல ஒரு பெரிய பிளேட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ரெண்டு வீலுக்குமே. பிளேட்டு மட்டும் கிடையாதுங்க, பிரேக் காலிஃபர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா MT15ல 2 பிஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுவே KTM Duke 160ல பார்த்தீங்கன்னா 4 பிஸ்டன் வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே சூப்பர் மோட்டோ ABSும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த சேஃப்டியில MT15 இல்லை டியூக் 160ன்னு கேட்டிங்கன்னா டியூக் 160 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பைக்குங்க. அடுத்ததா வண்டியோடைய கம்ஃபர்ட்டுங்க. இந்த கம்ஃபர்ட்ல பார்க்கும்போது எல்லா விஷயங்களுமே வருங்க. வண்டியோடைய லைட்டிங்ல இருந்து, ஹாரன்ல இருந்து, சேக்கப்ஸ்ல இருந்து எல்லா விஷயங்களுமே வரும். நம்ம வந்து அதுல ஒரு முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கலாமேங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து வண்டியோட சீட் எடுத்துக்கலாம், சரிங்களா? MT15ல வந்து பார்த்தீங்கன்னா 810 mm சீட் ஹைட் கொடுத்துருக்காங்க. இதுவே டியூக்ல வந்து பார்த்தீங்கன்னா 815 mm கொடுத்துருக்காங்க. ஹைட் படி பார்த்தீங்க அப்படின்னா டியூக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும். ஆனால் கம்ஃபர்ட் சீட்டோடைய உட்காந்து போகிற பார்த்தீங்கன்னா MT15 விட டியூக்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தான் இருக்கும். ஆல்ரெடி MT owners எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், MT15 பார்த்துருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோடைய ரைடர் சீட்டை விட பில்லியன் சீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சின்ன சின்ன சீட்டாக தான் இருக்கும். ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாவையோ இல்லை அப்பாவையோ கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தவங்களை ஏற்றிட்டு போகணும் அப்படின்னா ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிரமம் தான் MT15ல. இதுவே டியூக் 160ல சீட்டோடைய ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே ஒரு பெரிய சீட்டாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் பின்னாடி உட்காந்துருக்கிற அந்த ஒரு குஷனிங் வந்து பார்த்தீங்கன்னா MT15 விட டியூக் 160ல நல்லாவே இருக்குங்கிறது ஒரு உண்மையான விஷயம். ஸோ கம்ஃபர்ட் படி எந்த பைக் பெஸ்ட்டான பைக்னு கேட்டிங்கன்னா MT15 விட டியூக் 160 தாங்க. அடுத்ததான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வண்டியுடைய ஃபியூச்சர்ஸ் தாங்க. இந்த ஃபியூச்சர்ஸ் படி பார்க்கும்போது MT15 பெட்டரா இல்லை டியூக் 160 பெட்டராங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோங்க. முதல்ல டியூக் 160ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சுக்கு LED display கொடுத்துருக்காங்க, சூப்பர் மோட்டோ ABS கொடுத்துருக்காங்க, அப்புறம் ப்ளூடூத் நேவிகேஷனும், அப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாமே LEDலேயே கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் MTல பார்த்தீங்கன்னா TFT display கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மாடலுக்கெல்லாம் கிடையாதுங்க, DLX மாடலுக்கு மட்டும்தாங்க இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா Yamaha Y connect ஆப்பும் கொடுத்துருக்காங்க, ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சர்ஸ் படி பார்க்கும்போது டியூக் 160ல இருக்கிற பிரேக்கிங்கு, அப்புறம் super moto ABS, slipper clutch, Bluetooth இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு TFT display கொடுத்துருந்தாங்கன்னா மனசுக்கு வந்து ரொம்பவுமே திருப்தி ஆயிக்குங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா இதை விட கம்மி ரேட்ல இருக்கிற MT-15K வந்து பார்த்தீங்கன்னா TFT display கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் காசு வந்து அதிகமாக வாங்குறாங்க KTM. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பூர்த்தி ஆயிருக்குங்க. வண்டியில கொடுத்துருக்கிற ஃபியூச்சர்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது MT-15ல இருக்கிற ஃபியூச்சர்ஸை விட Duke 160 இருக்கிற ஃபியூச்சர்ஸ் போதுமான அளவுக்கு இருக்குதுங்க. இதுவே டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது Duke 160 விட MT-15 தாங்க வந்து ஒரு பெட்டரான சாய்ஸா இருக்கும். இப்போ பொதுவாக ரெண்டு பைக்லையும் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாங்க. MTல வந்துட்டு டிராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த செக்மெண்ட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். இதை வந்து அவங்க ஏன் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, சரிங்களா? Duke 160ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் மோட்டோ ABS வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் தேவையில்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். இது வந்து எங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம மோட்டோ ஜிபிலாம் பார்ப்போம் இல்லைங்களாங்க. அதுல வந்து ஒரு கார்னரிங் பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்துவாங்க. ரியர் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லைட் ஆக்கிட்டே வரும் தெரியுங்களா? ஸ்லைட் ஆக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேர்னிங் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு தான் இந்த சூப்பர் மோட்டோ ABSங்கிறது தேவை. நம்ம ஊர் ரோட்டுக்கு ஆல்ரெடி வந்து KTMனாலே வந்துட்டு ஆக்சிடென்ட் அது இதுன்னு வந்து நிறையா பயந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரியான கார்னரிங் வந்து நம்ம பெருசாக எங்கேயுமே பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது சூப்பர் மோட்டோ ABS வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி MT-15லயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் தேவையே கிடையாதுங்க. MT-15ல முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது VVAங்கிற ஒரு விஷயமும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆதி காலத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா MTல வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது டியூக்கை விட MT-15 வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா MT-15 விட டியூக்ல வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு ஃபியூச்சர்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு பைக்ல உங்களுக்கு எந்த பைக்கோட ஃபியூச்சர்ஸ் வந்து பிடிச்சிருக்கும், எந்த பைக்கோட டெக்னாலஜி பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்டை தயவு செஞ்சு சொல்லுங்க. MT-15ல டிராக்ஷன் கண்ட்ரோலும் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் Duke 160லயும் சூப்பர் மோட்டோ ABSும் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ இதை வந்து கொடுத்ததுக்கு இதுக்காக வந்து ஒரு காஸ்ட் கட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்லேயே சொல்லுங்க. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க வண்டியோடைய பிரைஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். இந்த ரெண்டு விஷயம் தான். MT-15 விட Duke 160 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாயில இருந்து ஒரு 23,000 ரூபாய் வரைக்கும் அதிகமாக தாங்க இருக்கும். அடுத்ததா வண்டியோடைய மெயின்டெனன்ஸ்னு பார்த்தாலும் கூடங்க MT-15 விட டியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க செலவு அதிகமாக தாங்க பண்ணணும். ரெண்டு வண்டிக்குமே நீங்க ஒரே கிலோமீட்டர் தான் நீங்க ஆயில் சேஞ்ச் பண்ணுவீங்க, ஒரே கிலோமீட்டர் தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் மாற்றுவீங்க. அப்படி இருந்தும் என்ன பெருசா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அதில் டியூக் அதிகம்னு கேட்டீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் உடைய காஸ்ட் ஒன்று இருக்கு இல்லைங்களாங்க. எக்ஸாம்பிளுக்கு MT-15 engine oil எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 530 ரூபா வருங்க. அந்த கம்பெனி ரெக்கமெண்ட் பண்றது எமாலூப் தான் பண்றாங்க. அந்த ஆயிலோடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 530 ரூபா. இதுவே நீங்க Duke 160க்கு பார்த்தீங்கன்னா மோட்டோல் யூஸ் பண்ணுவாங்க. அதோடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 990 ரூபா பக்கம் வருங்க. இதுவே வேற ஏதாவது ஒரு பார்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹேண்டில் பார் எடுத்துக்கோங்க. எம்டியோட ஹேண்டில் பார் வந்து ஒரு 400 ரூபாயோ 450 ரூபாய்க்கோ நீங்க வாங்கிடலாம். இதுவே நீங்க டியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த மாதிரி ஹேண்டில் பார் அப்புறம் இன்ஜின் ஆயில் மட்டும் கிடையாதுங்க. எந்த ஒரு பார்ட்ஸா இருந்தாலுமே MT-15 விட Duke 160ல கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் காஸ்ட் அப்புறம் வண்டியோடைய ஸ்பேர் பார்ட்ஸோடைய காஸ்ட் இதெல்லாமே கம்மியா இருக்கணும்னா நீங்க வந்துட்டு MT-15 தான் வாங்கணும். இல்லை எனக்கு அந்த காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து தாராளமாக Duke 160 வாங்கலாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயங்க வண்டியோடைய மைலேஜ். இந்த மைலேஜ்னு பார்க்கும்போது நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Duke 160 விட அதிக மைலேஜ் தர பைக்னா அது MT-15 தாங்க.
உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக MT-15 பக்கம் போகலாம். Duke 160 விட MT-15 அதிக மைலேஜ் தரதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, MT-15 விட டியூக் வந்து சிசிலேயே அதிகம், வண்டியோட வெயிட்லேயே வந்து அதிகங்க. அதுவும் இல்லாமல் KTM compare பண்ணும்போது Yamaha வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா மைலேஜ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா நீங்கள் வந்து MT பக்கம் போகலாம். அதுவும் இல்லாமல் கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா MT-15க்கு 45லேருந்து 50 வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க. இதுவே KTM வந்து பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 வரைக்கும் தான் கிளைம் பண்ணுறாங்க. சில பேருங்க சோஷியல் மீடியாவில் வந்துட்டு Duke 160 45 கொடுக்குது, 50 கொடுக்குதுன்னுலாம் சொல்கிறாங்க. பட் இருக்கலாங்க, அது வந்து நம்ம கரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. MT-15 வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்காதுங்க. அந்த அளவுக்கு பொறுமையாக ஓட்டினா 50 கிலோமீட்டர் கொடுக்கும். நல்லா வண்டி வந்து ரவ் பண்ணி ஓட்டினாங்கன்னா 28, 30 அந்த அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தேவை கிடையாது. இந்த ரெண்டு பைக்குமே ஒரே RPMல ஒரே ஸ்பீடில் நீங்கள் ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னா Duke 160 விட MT-15 தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மைலேஜ் கொடுக்குங்க. அடுத்ததாக கடைசியாக என்னுடைய சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, உங்களுக்கு வந்துட்டு இனிஷியல் பிக்கப் நல்லா இருக்கணும், டாப் எண்ட் நல்லா இருக்கணும், அப்புறம் மைலேஜ் நல்லா இருக்கணும், சர்வீஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கணும், வண்டியுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக MT-15 வாங்கலாம். அடுத்ததாக ஒரு நல்ல பில்டு குவாலிட்டி வேணும், ஒரு ப்ரீமியமான லுக்கு வேணும், பிரேக்கிங் நல்லா இருக்கணும், அப்புறம் பில்லியன் கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக Duke 160 வந்து வாங்கலாங்க. இப்போ சொல்லுங்க நண்பர்களே, இந்த ரெண்டு பைக்ல எது வந்து பெஸ்ட்டான பைக்கு, எதில் அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்குது, எதில் அதிகமான டெக்னாலஜி இருக்குது, இந்த ரெண்டு பைக்கில் ஏதோ ஒரு பைக் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எந்த பைக் வாங்குவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பைக் வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த கம்பேரிசன்ல ஏதோ ஒரு முக்கியமான பாயிண்ட் டியூக்லையோ இல்லை எம்டிலையோ ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கமெண்ட் வந்து யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகே கேஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோல நம்ம மீண்டும் சந்திப்போங்க. நன்றி.